நூற்றி முப்பத்தி ரெண்டு ஒன்று முதல் பதினெட்டு வரை கர்த்தாவே தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைப்படலாம் அவன் நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோப்பின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காணும் மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை என் கண்களுக்கு நித்தரையையும் என் இமைகளுக்கு உறக்கத்தையும் வரவிடுவதும் இல்லை என்று கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோப்பின் வல்லவருக்கு பொருத்தனை பண்ணினான் இதோ நாம் எப்பிராத்தாவிலே அதன் செய்தியை கேட்டு வனத்தின் வெளிகளில் அதை கண்டோம் அவருடைய வாசஸ்தலத்திற்குள் பிரவேசித்து அவர் பாதப்படிகள் பண்ணுவோம் தத்தாவே உமது வல்லமை விளங்கும் பெட்டியுடன் நீர் உமது தாபரஸ்தலத்திற்குள் இழந்திருவோம் உம்முடைய ஆசாரியர்கள் நீதியை தடுத்து உம்முடைய பரிசுத்தவான்கள் கண்டிருப்பார்களாக நீர் அபிஷேகம் பண்ணிவிட்டதனின் விதத்தை நமது தாக்கனாகிய தாவியின் மட்டும் உன் கர்ப்பத்தின் தனியை சிங்காசனத்தின் மேல் வைத்தும் உன் குமாரர் என் உடன்படிக்கையின் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவியிற்கு உண்மையாய் ஆணையிட்டார் அவர் தவறமாட்டார் கர்த்தர் சிங்கேனும் தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார் இது எந்தென்றைக்கும் நான் தங்கும் இடம் இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன் அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன் அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன் அதன் ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன் அதிலுள்ள பரிசுத்தவான்கள் மிகவும் எம்பியிருப்பார்கள் அங்கே தாவிற்காக ஒரு கொம்பை பண்ணுவேன் நான் அபிஷேகம் பண்ணிவிட்டவனுக்காக ஒரு நிலக்கை வாழ்க்கப்படுவேன் அவன் சத்துருக்களுக்கு வெத்தத்தை கொடுத்துவேன் அவன் மதிலோ அவன் தீரம் பூக்கும் என்றார் ஆமேன்